இதுக்கப்புறம் நான் சொல்றது எதுவா இருந்தாலும் அத நீங்க அப்படியே கேட்கணும்.
இல்லனா அர்ஜுனுக்கு வீடியோ போகும், உங்க எல்லாரோட சாயமும் வெளுத்து போகும். கரெக்ட் தானே பவி?
கரெக்ட்.
பவி, இனிமே நீ என்ன சொன்னாலும் நாங்க கேக்குறோம். தயவு செஞ்சு அந்த வீடியோ விஷயத்தை மட்டும் அப்படியே விட்டுரு ப்ளீஸ்.
எனக்கும் விடணும்னு தான் தோணுது சித்தி. ஆனா பதிலுக்கு நீங்க என்ன செய்வீங்க?
நீ என்ன சொன்னாலும் நாங்க செய்வோம் பவி.
மாமா, அப்போ மாடியில இருந்து கீழே குதிக்கணும்னு பவி சொன்னாலும் அதையும் செய்வீங்களா?
இவன் வேற அவளுக்கு இல்லாத ஐடியாவெல்லாம் எடுத்து கொடுக்கறானே.
பயப்படாதீங்க, அவ்வளோ திகிலான டாஸ்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். எனக்குள்ளேயும் கொஞ்சம் ஈரம் இருக்கு.
அதான் தெரியுமே பவி, உனக்குள்ளதான் ஈரமும் இருக்குது வீரமும் இருக்குது.
இந்த தூபம் போடுற வேலையெல்லாம் பவி கிட்ட வேணாம். இவ சொல்றத மட்டும் செஞ்சா போதும்.
சரி, என்ன பண்ணணும்னு சொல்ல பண்றோம்.
ஐயோ, என்ன டிடி பேச்சுல லைட்டா திமிரு தெரியுது.
அப்படிலாம் இல்ல பவி, என்ன பண்ணணும் நீ சொன்னா அத நாங்க பண்ணிடுறோம்.
இது பத்தலையே, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டிடியூட் கம்மி பண்ணலாமே.
பவிங்க, நீங்க என்ன பண்ணணும்னு சொல்றீங்களோ அத அப்படியே பண்ணிடுறோங்க பவிங்க.
இது ரொம்ப இறங்குது. மாடுலேஷன்லயும் கொஞ்சம் மீடியம் லெவல்ல வை பாப்போம்.
டேய், உன் தங்கச்சிய வேற லெவல்ல செய்றா.
டேய் விட்றா, என்னால முடியாதத பவி செய்றா, செய்யட்டும்.
சரி பவி, நீ என்ன பண்ணணும்னு சொல்றியோ அதே நாங்க செய்யறோம்.
Very good. இதையே மெயின்டைன் பண்ணிக்கோ. இன்னைக்கு உங்களுக்கு என்ன டாஸ்க்னா விருந்து.
விருந்தா?
கல்யாண விருந்து.
யாரு கல்யாணத்துக்கு விருந்து பவி?
எங்க கல்யாணத்துக்கு தான் மாமா. இன்னைக்கு எனக்கும் அர்ஜுனுக்கும் மதிய சாப்பாட்ட நீங்க தான் சமைச்சு கொண்டு வந்து கொடுக்கணும்.
அர்ஜுனுக்கு சைனீஸ் ஐட்டம்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு நம்ம ஊர் சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும்.
இப்போ இதுல நாங்க எதை பவி செய்யணும்?
ரெண்டையுமே தான் செய்யணும். மெனு என்னங்கிறத நந்துவும் மனோவும் உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்க ரெண்டு பேரும் சமைக்கிறதுக்கு கூடவே இருந்து சூப்பர்வைஸ் பண்ணா போதும், அவ்வளவுதான். இவங்க ரெண்டு பேரும் சொல்ற டிஷ் எல்லாம் பக்காவா செஞ்சு ரெண்டு கேரியர்ல ஆபீஸ்க்கு கொண்டு வந்துருங்க. அதுவும் ஆன் டைம்ல. புரிஞ்சுதா பாய்ஸ்?
எஸ் பவி.
எஸ் பவி.
நானும் அர்ஜுனும் ஆபீஸ்க்கு கிளம்புறோம்.
ம்.
நீங்க இவங்க கூட இருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கோங்க. உங்க விருந்துக்காக நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். சீரும் சிறப்புமா செம்மையா செஞ்சு கொண்டு வந்துருங்க. ஓகேவா? அப்படி செய்யலன்னா
வீடியோ அர்ஜுனுக்கு போகும்.
வீடியோ அர்ஜுனுக்கு போகும், இவங்க சாயம் வெளுத்து போகும்.
இந்த சாயங்கள் எல்லாம் வெளுத்து போகும்.
மனோஜ்
சார்.
என்னாச்சு? பவி கேபின்ல ஏசி ஒர்க் ஆகலையா?
ஆமாம் சார், அது ரிப்பேர் ஆகிருக்கு. ஈவினிங் தான் சர்வீஸ்க்கு ஆள் வராங்க.
சரி ஓகே, சீக்கிரம் வந்து பார்க்க சொல்லுங்க.
Okay sir.
ம்.
அர்ஜுன், என்ன இது?
ஏசி ரிப்பேரா? நீ ஒர்க் பண்ண கஷ்டப்படுறல, அதான்.
ரொம்ப ஓவரா இருக்கு.
ஃபேன் ஸ்பீடு வேணா கம்மி பண்ணட்டுமா?
நான் ஃபேன சொல்லல, உன்ன சொல்றேன்.
ஏன், இதுல என்ன இருக்கு?
அர்ஜுன், நீ இந்த கம்பெனில ஒன் ஆஃப் the director. இப்படிலாம் பண்றத யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
மேடம், கம்பெனில வேணா நான் ஒன் ஆஃப் the டைரக்டரா இருக்கலாம். ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் உன்னோட ஒன் அண்ட் ஒன்லி ஹஸ்பண்ட்.
பொண்டாட்டி ஒண்ணு செய்யறப்போ எந்த ஆம்பளையும் அதெல்லாம் அசிங்கம்னு பார்க்க கூடாது.
ஆஹா,
அதனால நீ உன் ஒர்க்கை மட்டும் பாரு. மத்தவங்க பாக்குறத பத்தி எனக்கு கவலை இல்லை.
நீ சொன்னாலும் கேட்க மாட்டியே. ஏய், என்ன பண்ற?
காத்தடிச்சிட்டு இருந்த.
காத்தடிச்சிட்டு இருந்தியா இல்ல என்ன சைட் அடிச்சிட்டு இருந்தியா?
என்ன பவி, என்ன போய் இப்படி நினைச்சிட்ட?
அச்சோ, டேய் திருட்டு போன. நீ என்ன பார்த்த எங்க பார்த்தன்னு எனக்கு நல்லா தெரியும்.
தெரிஞ்சதுனால தானே பார்த்தேன்.
என்னது?
ஒன்னும் இல்லையே.
ஆ, அதேதான் நானும் சொல்றேன். வீட்டுல நம்மள ஏத்துக்கிற வரைக்கும் நமக்குள்ள ஒன்னும் இல்லைன்னு முடிவு பண்ணிருக்கோம். அது ஞாபகம் இருக்குல்ல? நீ எனக்கு ஹெல்ப் பண்ணது போதும், போய் வேற ஏதாவது உருப்படியான வேலை இருந்தா பாரு. போன்னு சொல்றேன்ல.
சரி நீயும் வா, அதான் லஞ்ச் டைம் ஆச்சுல, எங்கேயாவது வெளில போய் நல்லா சாப்பிட்டு வருவோம்.
எதுக்கு வெளியில? இன்னைக்குதான் வீட்ல இருந்து விருந்தே வருதே.
வந்துருச்சு.
மா, என்னம்மா இதெல்லாம்?
உங்களுக்கு தான் அர்ஜுன், வீட்ல இருந்து சிக்கன் மட்டன் மீனுன்னு வகை வகையா சமைச்சு கொண்டு வந்திருக்காங்க.
ஏமா, உங்களுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் எல்லாருமே கஞ்சி சாதம் சாப்பிட்டுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு இந்த விருந்தெல்லாம்?
அதேதான் அர்ஜுன் நானும் கேட்டேன். எனக்காக நீங்க எதுக்குமா கஷ்டப்படுறீங்க? அதுக்கு அத்தை வந்து சொன்னாங்க, இது நல்லா சாப்பிடுற வயசு அப்படின்னு. அத்தை தான் இது எல்லாமே ஏற்பாடு பண்ணிருக்காங்க அர்ஜுன்.
அடி பாவி, ஆர்டர் போட்டதே இவதான், இப்போ அப்பாவி மாதிரி நடிக்கிறாளே.
சரி, நானும் சிம்பிளா ஏதாவது செஞ்சு கொடுங்க அத்தைன்னு சொன்னேன். ஆனா அத்தை கேட்கவே இல்ல. பாரு அத்தை என்னென்ன சமைச்சு கொண்டு வந்திருக்காங்கன்னு.
அம்மாவோட கேரக்டரே அதுதான் பவி. அவங்க கோவத்துல பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க, ஆனா பாசத்துல அப்படியே ஒன்ன மாதிரி.
அச்சச்சோ,
நீ ஏன்டா சிரிக்கிற?
அது வரவழியில ஒரு காமெடி பார்த்தோம் அர்ஜுன், அத நினைச்ச சிரிச்ச.
சரிம்மா, நீங்க எடுத்து வைங்க. நீங்க செஞ்சத ஒரு டேஸ்ட் பண்ணிருவோம்.
சரி.
என்னடா அர்ஜுனு, உள்ள வெக்கையா இருக்கு, ஏசி இல்ல?
அது ரிப்பேர்டா.
பரவாயில்ல விடு அர்ஜுன். டிடி, நீ பாட்டுக்கு எங்களுக்கு இப்ப காத்து வரணும்னு அந்த டேபிள் ஃபேனை புடிச்சிட்டு நிக்காத, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ஆமால டிடி, நீ கொஞ்சம் அந்த ஃபேனை எடுத்து பிடிச்சிக்கிறியா?
பாவம் டிடி, ஏன் அவளை கஷ்டப்படுத்துற அர்ஜுன்?
சேச்சே, டிடி இதெல்லாம் கஷ்டமா நினைக்கிற ஆளே கிடையாது. கரெக்டா டிடி?
ஆமா மாம்ஸ், எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல.
இந்தா பவி, சிக்கன் வச்சுக்கோ.
இருக்கட்டும் அத்தை, இருக்கட்டும் அத்தை.
உனக்காக தானமா சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். ம்.
ஓ, அப்ப எனக்காக இல்லையாமா?
முதல்ல என் மருமக தான் எனக்கு முக்கியம். அவ மனசு குளிர்ந்தாதானே நாங்கெல்லாம் நிம்மதியா இருக்க முடியும்.
பார்த்தல பவி, எங்க அம்மாக்கு உன் மேல எவ்வளவு பாசம்னு.
எல்லாம் வீடியோ செய்யற வேலைதான்.
வீடியோவா? எந்த வீடியோ?
அது நம்ம கல்யாண வீடியோ அர்ஜுன். அத்தை அத போன்ல ஏத்தி வச்சு டெய்லியும் பாக்குறாங்களாம். அத பார்க்க பார்க்க அவங்களுக்கு என் மேல உள்ள பாசம் பல மடங்கு பெருசாகிட்டே போகுது போல. என்னத்த?
ஆமா ஆமா, நீங்க சாப்பிடுங்க.
மா, சாப்பாடு சூப்பர்மா, கலக்கிட்டீங்க.
எல்லாம் பவிக்குன்னு பார்த்து பார்த்து பண்ணது அர்ஜுன். மருமகளே, உனக்கு சாப்பாடு பிடிச்சிருக்குல்லம்மா?
ரொம்ப நல்லா இருந்துச்சு அத்தை. அதுக்காக தினமும் இப்படிலாம் செஞ்சு கொண்டு வராதீங்க, உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம்.
அத்தை, பவி சொல்றது புரியுதா? டெய்லியும் நீங்க இதை ஃபாலோ பண்ணணுமா?
டேய், நீ வாய மூடுறா.
பவி, அதான் நீங்க சாப்பிட்டு முடிச்சாச்சே, டிடி இன்னும் ஃபேனை புடிச்சுக்கிட்டே நிக்கணுமா என்ன?
எனக்கும் வேணான்னு தான் தோணுது. ஆனா பாவம் டிடி கேட்க மாட்டாளே. அந்த அளவுக்கு அதிகமா அவ எங்க மேல அன்பு வச்சிருக்கா. என்ன பண்ண சொல்ற? இல்ல டிடி?
மா, நீங்க எல்லாரும் பவி மேல இவ்ளோ அன்பா இருக்கிறத பாக்குறப்போ செம்ம சந்தோஷமா இருக்குமா. இந்த சந்தோஷமான நேரத்திலேயே நான் இன்னொரு சர்ப்ரைஸான விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
என்னடா அர்ஜுனு?
ஆக்சுவலா அன்னைக்கு எனக்கும் பவிக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கல. நடந்த மாதிரி நாங்க நடிச்சோம்.
அப்படியா? என்ன சொல்ற அர்ஜுன், நிஜமாவா? ஐயோ, எனக்கு இது தெரியவே தெரியாதே.
அத்தை, ஓவர் ஆக்டிங் பண்ணாம கொஞ்சம் பார்த்து அடக்கி வாசிங்க.
ஆமாமா, நீங்க பவிய உங்க மனசார ஏத்துக்கிற வரைக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்க வேண்டான்னு நாங்க முடிவு பண்ணியிருந்தோம். ஆனா இப்பதான் நீங்க பவிய முழுசா ஏத்துக்கிட்டதும் இல்லாம வார்த்தைக்கு வார்த்தை அவளை மருமகன்னு பாசமா கூப்பிடுறீங்க. இதுக்கு மேல எதுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்காம இருக்கணும் சொல்லுங்க?
அர்ஜுன், இப்ப நீ என்ன சொல்ல வர?
நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போகுதுன்னு சொல்றேன். நீ தானே சொன்ன, என்னைக்கு ஒன்று ஏத்துக்கிறாங்களோ அன்னைக்கு தான் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்னு. அப்புறம் என்ன? இரு, நான் இப்பவே ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி கேட்கறேன்.
வணக்கம், யார் பேசுறது?
ஐயா, நான் ரமாதேவி அவங்களுடைய பேரன் அர்ஜுன் பேசுறேன்.
சொல்லுங்க தம்பி.
எனக்கும் பவித்ராவுக்கும் முதலிரவு வைக்கிறதுக்காக நேரம் குறிக்கணும். உங்களால கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போக முடியுங்களா?
ஏற்கனவே ஒரு நாள் குறிச்சு கொடுத்திருந்தேனே.
அன்னைக்கு அதை நடத்த முடியல. இப்பதான் வீட்டுல எல்லா பிரச்சனையும் சரியாயிருக்கு. இப்ப நீங்க ஒரு நாள் குறிச்சு கொடுத்தா அதுக்கு ஏத்த மாதிரி நாங்க ஃபிக்ஸ் பண்ணிப்போம்.
அதுக்கு என்ன தம்பி, இன்னைக்கே நாள் நல்லா தான் இருக்கு. முதலிரவு இன்னைக்கே நடத்திக்கலாமே.
அப்படியா? இன்னைக்கே வச்சுக்கலாமா?
ஆமா தம்பி, இன்னைக்கு நாள் ரொம்ப அருமையான நாள். தாராளமா முதலிரவு வச்சுக்கலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ, நல்லதுப்பா நல்லதுப்பா.
லேசா உன் இடுப்பை பார்த்ததுக்கே கேட்டை போட்டியே, எப்படி ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் பாத்தியா?
பயங்கரமான ஆளுதான் நீ.
ஆ, அப்புறம் என்னம்மா, இன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கலான்னு ஜோசியர் சொல்லிட்டாரு. முதல்ல வீட்டுக்கு போய் அப்பா, மாமா, அத்தை இவங்க கிட்டலாம் விஷயத்த சொல்லி அதுக்கான ஏற்பாட்டை பண்ண சொல்லிடுவோம்.
என்னது முதலிரவா?
அதுக்கேன்பா இவ்வளவு அதிர்ச்சி ஆகுறீங்க?
இல்ல,
இது சாதாரண அதிர்ச்சி இல்ல அர்ஜுன், ஆனந்த அதிர்ச்சி.
ஓ,
ஆனந்த அதிர்ச்சியா? புதுசா இருக்கே.
ஆனந்த கண்ணீர் கேள்விப்பட்டது இல்லையா? அந்த மாதிரி எங்க முதலிரவு விஷயத்தை கேட்டதும் அந்த ஆனந்தத்துல மாமா அதிர்ச்சி ஆயிட்டாரு. அப்படிதானே மாமா?
ஆமா ஆமா.
இல்ல அர்ஜுன், முதலிரவெல்லாம் ஒரு தடவை நடக்கிற விஷயம். அத மாத்தி மாத்தி வைக்கிறது நல்லாவா இருக்கு?
கரெக்டு த. ஆனா எங்களுக்கு தான் அன்னைக்கு முதலிரவே நடக்கலையே. முதலிரவு வேணான்னு முடிவு பண்ணது நீங்க எல்லாரும் பவிய மனசளவுல முழுசா ஏத்துக்காதனாலதான். ஆனா இப்பதான் பவிய நீங்க எல்லாரும் ஏத்துக்கிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
நாங்க எங்க ஏத்துக்கிட்டோம்? இவ தான் எங்களை ஏத்து ஏத்துன்னு ஏத்துறாளே. ஆமா மாம்ஸ், ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நல்ல நேரம்லாம் பார்க்கணும்ல.
ஏய், எல்லாம் நம்ம ஜோசியர்கிட்ட பேசியாச்சு. அவர் இன்னைக்கே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு. போதுமா?
அப்போ அர்ஜுன் பவி ஃபர்ஸ்ட் நைட்டு இன்னைக்கு நடக்க போறதுன்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இனி நடக்க வேண்டியதை பத்தி பேசுவோம்.
நடக்க வேண்டியதுன்னா
வேற என்ன, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கான ஏற்பாடு தான்.
மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா?
ஆமா டிடி, அன்னைக்கு தான் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கலையே.
அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, என்னைக்குமே இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்க கூடாது.
பவி, இங்க யார் யார் என்னென்ன வேலை பார்க்கணும்னு தெளிவா சொல்லிடு.
மாமா, நீங்களும் சித்தப்பாவும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தேவையான இந்த பழம், பூ, என்னென்ன ஜாமான் வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஓகே பவி.
என்ன மாமா, ஓகே தானே?
ஓகே பவி.
ஐயோ என்ன மாமா பவின்னு நார்மலா கூப்பிடுறீங்க? மருமகளேன்னு கூப்பிட்டா தானே நல்லா இருக்கும்.
ஓகே மருமகளே, நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுற மருமகளே.
அப்புறம் அத்தை.
பண்ணிடலாம் மருமகளே.
அத்தை அத்தை நான் இன்னும் சொல்லவே இல்லை. நீங்களும் சித்தியும் சேர்ந்து இந்த ரூம் டெக்கரேஷன் எல்லாம் பாத்துக்கோங்க.
ஆனா அது ரொம்ப கஷ்டமான வேலையாச்சே.
அதனால தானே சித்தி அந்த பொறுப்பை உங்ககிட்ட கொடுத்தேன். ஏன்னா இதை விட பல கஷ்டமான விஷயங்களை நீங்க பண்ணவங்களாச்சே. அதெல்லாம் என்னன்னு இப்ப நான் சொல்லணுமா?
ஒன்னும் வேண்டாம் பவி, டெக்கரேஷன் தானே, சூப்பரா பண்ணிடலாம்.
அடுத்து டிடி அர்ச்சனா.
என்ன பவி, உன்னை ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அலங்காரம் பண்ணுமா?
சூப்பர் அர்ச்சனா, நான் சொல்லாமலே புரிஞ்சுக்கிட்டே. Very good. DD, நீ ஃபேஷன் டிசைனர் தானே? அப்ப நீ தான் எனக்கான சாரியை செலக்ட் பண்ணணும். பண்ணிடுவல்ல?
பண்ணலனா விடவா போற?
கேக்கல.
பெஸ்டா பண்ணிடுறேன் பவி, பெஸ்டா பண்ணிடுறேன்.
ஓ வெரி குட், ஓகே.
ஏன் இதுல எங்களுக்கு எதுவும் ஒர்க் இல்லையா? இந்த சீரியல் லைட் கட்டுறது, இந்த ஸ்பீக்கர் செட் வைக்கிறது.
ஏண்டா இங்க என்ன கட்சி மீட்டிங் நடக்க போகுது? ஆர்வ கோளாறு.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அர்ஜுன் கூடவே இருந்து அவனை ரெடி பண்ணா போதும்.
சரி பவி, ரெடி பண்ணிடுவோம்.